சொர்க்கலோகத்தில் எவ்வளவு பெரிய இடங்கள் இருக்கிறது. அந்த சொர்க்கலோகத்தினுடைய இடங்கள் எவ்வளவு அற்புதமானது, ஆச்சரியமானது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் விரித்து பேசும். இன்ன ஃபில் ஜன்னத்தில் அகுரஃபன் யுரா லுஹூருஹா மின் புத்தூனிஹா வ புத்தூனுஹா மின் துஹூரிஹா. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அற்புதமான சில அறைகள் இருக்குது. அந்த அறைகளில் இருந்து உள்ள இருந்து வெளியில பார்க்கலாம், வெளியில இருந்து உள்ள பார்க்கலாம், வெளியில உள்ள இருந்தும் வெளியில பார்க்கலாம், வெளியில இருந்தும் உள்ள பார்க்கலாம். சில பொழுது அவங்க நினைச்சா வெளியில இருந்து உள்ள பார்க்க முடியாது. இப்படி எல்லாம் சில அற்புதமான காட்சிகள் இருக்கும். அந்த அறைகளினுடைய அற்புதம் இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்கும், அழகாக இருக்கும். அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது, அவ்வளோ ஆச்சரியமான அந்த கட்டிடம் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அங்க இருந்த ஃபகாம் அராபியன் ஒரு கிராமவாசி கேட்டாரு, அவருக்கு அது பிடிச்சிருச்சு. லிமன் ஹியா, அது யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம்? லிமன் தையபல் கலாம் வாத்தஅமத் தஆம் வஸல்லா பில்லைலி வன்னாஸ் நியாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது யாருக்கு தெரியுமா? முதல்ல மூணு மூணு விஷயம் சொல்றாங்க. இந்த மூன்று விஷயம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த மாளிகைகள் கிடைக்கும், இந்த அற்புதமான கண்ணாடி மாளிகைகள் கிடைக்கும். நாம கண்ணாடின்னு சொல்றோம், கண்ணாடி இருந்தா தானே வெளியிலும் தெரியும் உள்ள நாம பேசிக்கிறோம். ஆனா அங்க என்ன வச்சிருக்கிறானோ அதுதான் நமக்கு தெரியாது, கற்பனை தான் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே. ஒன்னு லிமன் தையபல் கலாம், பேச்சு அழகாக்குறது. இந்த விஷயம் போய் அவர்கிட்ட பேசணுமே, தாராளமா பேசலாம், அதுக்குரிய ஆள் அவர். அவருக்கு பிடிக்குதோ இல்லையோ ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், கோவப்பட்டோ அசிங்கப்படுத்தியோ அனுப்ப மாட்டார். அவர் சரினா அழகா சரியும் பாரு, இல்லைன்னா இதை விட்டுருங்க அப்படின்னு அழகான முறையில பேசி அனுப்பிடுவார், அவருக்கு பிடிக்கலன்னா. ரெண்டாவது வாத்த அமத்தாம், உணவு கொடுக்கிறார் எல்லா ஏழைகளுக்கும் அல்லது பொது விஷயங்களுக்கு. மஜ்லிஸ் சல்லல்லாஹு மஜ்லிஸ்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறாங்களா இல்லையா? அந்த மாதிரி உணவு கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அடுத்தவர்களுக்கு உணவு கொடுப்பதிலே ஒரு இன்பம் காணுகிறார். மூணாவது வஸல்லா பில்லைலி வன்னாஸ் நியாம், மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நடுநிசையிலே எழுந்து தொழுகிறார். இந்த மூன்று காரியத்தையும் எவர் தொடர்ந்து செய்து வருகிறாரோ அவருக்கு இந்த மாளிகைகள் உண்டு என்கிறார்கள் நம் இதயவேந்தர் காத்தமர் ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.